Friends, very good morning.
Hi friends,
<laughs> நாங்கள் வந்து நான்
நான் உங்கள் தேவா. நான் உங்கள் தேவா.
கேமராக்கு இந்த பக்கம் நிற்கிறது யார்?
என் தம்பி பாட்டு போடுவான்.
சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு வீடியோ எப்படி போடுறதுன்னு தெரியாது, ஏதோ போட்டுன்னு இருக்கோம். தப்பாக போட்டிருந்தா மன்னிச்சிருங்க. வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்குமா?
ரெக்கார்ட் ஆயிருந்தேன்னா அப்புறம்
சரி, இது என்ன பண்ணுற காலையிலேயே?
இது வந்து கறி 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 பிசைக்கு அவ்வளோண்ணா.
நாட்டுக்கோழி தற்போதும் அவ்வளோ நேரம் பிறக்குனது கழுவு, அவ்வளோதான். சும்மா ஏதாவது எறும்பை பார்த்தா கூட கத்துங்க.
போட்டா
இல்ல, நிறைய நாய்,
போட்டா.
நிறைய நாய் அதனால கத்துதுங்க.
ஊர்பட்ட நாய் வந்துச்சு அங்க. அதனால அதை பார்த்து கத்துது. அப்புறம் பார்த்தா
அது நாய் நான் நல்லா தானே இருக்குது பாட்டுக்கு.
அது ஒரே ஒரு போய் கம்ப்ளைண்ட்
எது எப்போ கடிக்கும்னு தெரியாது.
எது எது எப்போ கிடைக்குதுன்னா அதுக்கு என்ன பண்ணுறது?
போய் கம்ப்ளைண்ட் வந்து.
வாழ்வாதாரம் இல்லாமல் அது கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுன்னா அதுக்கு வாய் இருந்தால் மனுஷங்க தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட். ரெண்டு கவர் போட்டு மட்டன் உள்ள
கொட்டு. என்ன ஒரே இன்னைக்கு நாட்டுக்கோழி மட்டனு ஒரே சண்டே ஜமாய் தான் போலயே.
சண்டே ஸ்பெஷல் தான் ஆஃப் பண்ணு.
நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்ட போலயே.
நல்லா கழுவிட்டேன், பார்த்தா தெரியும்.
வை.
நல்லா செம்மையா.
இப்போ நீ தான் சமைக்க போறியா அது ரெண்டுத்தையும் இன்னைக்கு?
ஆமாம், நான் தான் சமைக்கிறேன்.
ரெண்டுத்தையும்
அதுதானே இப்போ கை கழுவுக்கு நான் கழுவுவேன், வேற யார் கழுவுவேன்?
சீன்லாம் போடாத சரியா? இந்த மட்டனை எத்தனை எவ்வளோ வேக வைக்கணும் அதுவே உனக்கு தெரியாது. எத்தனை விசில் விடணும்.
சும்மா நார்மல் தான் தெரியும்.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மட்டன், இது வந்து சிக்கன், இது வந்து நாட்டுக்கோழி. இதை வந்து இட்லிக்கு வந்து கறி குழம்பு தண்ணி குழம்பு மாதிரி பண்ணிவிட்டு செட்டிநாடு ஸ்டைலில் இதை வந்து கிரேவி பண்ண போகிறாங்க. இது வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட் கிடையாது, இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டு. இது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறோம்.
ஏய்,
ஒரு வழியாக இறங்கிட்டியா செய்கிறதுக்கு? தண்ணி ஊற்று.
ஒரு ஒரு சொம்பு
ஒரு சொம்புலாம் அளவில்லை, நம்ம இஷ்டத்துக்கு ஊற்றிக்கலாம். கிட்ட வச்சு ஊற்றுப்பா, இல்லைன்னா தெரிக்கும் மேலே.
ஓகேவா?
போதும். இதை வந்து ஆமாம் போதும்.
ஊற்றணுமா?
பாருங்கள், இந்த நாட்டுக்கோழி வந்து இப்போ வேக வைக்க போகிறாரு. மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பூன் எடுத்துக்கோ. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஓகே. ம்
கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோ.
கிளம்பி கரண்டி கரண்டி கரண்டி.
எடுத்துக்கோ.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணு. இப்படி என்னமோ புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணை தொடுற மாதிரியே தொடுற எல்லாத்தையும்.
வரேன், இல்லை வரேன், வெயிட் பண்ணு. ஆ. ம். என்னதான் சொல்லு, ஆம்பளைங்க மாதிரி வர முடியாது. ஆம்பளைங்க வந்து 100 1000 பேர் சமைச்சு போடுறாங்க கல்யாண மண்டபத்தில். ஆனால் ஏதோ பெண்கள் பெண்கள் நான் சமைக்க மாட்டேன் சொல்கிறேங்க.
இப்போ நீ 1000 பேருக்கு சமைச்சிருவியா? இப்போ நீ தானே சொன்ன ஆம்பளைங்க 1000 பேருக்கு சமைச்சிருவாங்கன்னு.
கல்யாண மண்டபத்தில் சொல்ல வரேன் இப்போது.
இப்போ நீ கற்றுக்கிட்டீன்னா சமைச்சிருவேன்னு சொல்கிற.
அப்படி சொல்கிறேன்.
லூஸ் மாதிரி பேசினு. போதும் போதும், அப்புறம் அது மட்டும் பண்ணு நீ. கடாய் வை, ஸ்பீடாக வை, ஸ்டவ்வை வச்சிட்டியா?
ம்.
எல்லாம் போட்டு வறுக்கணும். இதெல்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். செட்டிநாடு ஸ்டைலில் வைக்கிறதுக்கு சொல்லு பார்க்கலாம். இதெல்லாம் என்னென்னு.
இது வந்து தனியா, இது வந்து பட்டை லவங்கம், இந்த இது கிராம்பு,
ஆ ம் என்னது அது? இது என்னது?
பட்டை லவங்கம், இது இந்த பாயசத்துக்கு போடுவாங்களே,
அதான் பேர் என்னது?
ஞாபகம் இருந்தால் கேட்காங்க.
ஏலக்காய்,
ஏலக்காய். அப்புறம் வந்து இது வந்து கடுகு, ஐயோ சாரி,
மிளகு, இது கூட தெரில.
மிளகு,
ஆ இது என்ன?
சோம்பு, சீரகம்.
ஆ இது இது இப்போ நான் கேட்டு எடுத்ததுனால இது சோம்புன்னு தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிருப்பல்ல.
ம் ம் ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட.
ஆமாம். ஸோ இதெல்லாம் தான் போட்டு வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதையும் தனியாவையும் மட்டும் போட்டுடுறேன்.
இது வந்து
ஒழுங்காக போட்டு தனித்தனியாக கையை வச்சு தள்ளு.
ஐயோ, எல்லாத்தையும் ஒன்றா வச்சு போனோம்னா.
நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இது மூணுத்தையும் போட்டுக்கலாம்.
ம் போட்டுமா?
இரு இரு, ஒரு 1 மினிட் ஆகட்டும்.
ம்
இப்போ இதையும் போடு போடு.
ம் போட்டுமா? சொல்கிறேன்.
நல்லா ஃப்ரை பண்ணு. நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி இதிலே கொட்டி வச்சு ஆற வச்சிடலாம்.
ம்.
ஸ்லோ பண்ணிக்கலாம். இதோட வந்து அங்கே 4 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன் பாரு, அதை எடு. அது காம்பு கிள்ளிக்கோ.
காம்பு கிளி பண்ணணுமா?
உங்களுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா.
ஐ, என்ன டைட் ஆகுது? ஆமாம். ஐயோ, இவ்வளோ பெரிய டாஸ்க்லாம் இருக்கா இது?
இது புரியுதா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்னவோ பேசுனேன்.
தப்பு தான், தப்பு தான், மன்னிச்சிருங்க. ரொம்ப தப்பு தான். அனாவசியமாக வாய் விட்டு தப்பு தான்.
ஃப்ரை பண்ணு நல்லா. ஸ்மெல்லு வர ஆரம்பிக்குதா? எல்லாத்தோட ஸ்மெல்லும் இந்த மாதிரி ஸ்மெல்லு வர வரைக்கும்.
அது
இப்போ காஞ்ச மிளகா கொஞ்சம் போட்டு இருக்கோம். அது ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம்.
கையில் உண்டாயிடுச்சு. சரிதான், இங்கே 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 தெரியுதா?
எங்கே ஒன்றும் ஆகலை, அதை ஃப்ரை பண்ணு. அதை விட்றா.
என்னது
நாட்டுக்கோழி குழம்பு நல்லா வரணும். நேற்று செஞ்ச பாஸ்தா எப்படி இருந்தது? சாப்பிட்டு பார்த்தியே?
ம் ரொம்ப
சூப்பராக இருந்ததா?
ஒரு குடம் தண்ணி ஊற்றாங்க.
ஒரு குடம் தண்ணி ஊற்றி குடிச்சியா? ஏன்?
அவ்வளோ காரம் தான் தெரியும்.
ஆனால் நல்லா இருந்ததுல்ல?
நல்லா தான் இருந்தது. நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, கம்மி பண்ணலாம்.
ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமாகிடுச்சு. காரம் மட்டும் கம்மி பண்ணியிருக்கணும்.
பட் சூப்பராக இருந்தது. ஒரு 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 பீஸா எப்படி சாப்பிடுமோ அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
ஏன்னா நீ சாஸை ஊற்றி ஊற்றி சாப்பிட்ட காரமாக இருக்குன்னு.
இதுதான் சொல்ல வரேன். இதுதான்.
ஒன்றும் ஆகலப்பா கை. சரி, இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வேறு லெவலில் வரணும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
ம் இப்போல்லாம் வந்து கர்மாலாம் இப்போலாம் டக்கு டக்குன்னு அப்படியே வந்துடுது பாரு.
என்ன சொன்ன?
ஏய், இப்போலாம் வந்து கர்மா வந்து உடனே தாக்கிடுது.
உடனே வருது.
நம்ம பேசின பேச்சுக்கு கை பாருங்க சுட்டுடுச்சு. இது போதும், தப்பு தான்.
புரியுதா இப்போ? சரிஸ்டியா?
ம்
குக்கர் எடுத்து வச்சிரு ஓரமாக.
ம் வச்சாச்சு.
கடாயை நேராக வச்சுக்கோ. எண்ணெய் எடு. 2 கரண்டி எண்ணெய் ஊற்று. 3 கரண்டி ஊற்று.
1 2
ஊற்று.
3. ஓகே,
இது பொரிஞ்சோன்னு வெங்காயம் போடு. கை தூரமாக வச்சு போடணுன்னா கையில் சூடு தான் படும்.
ஒரு ஸ்பூன்.
ஆமாம், கருவேப்பிலை போட்டேன்.
ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் போடு. போடு. இன்னும் கொஞ்சம் போடு.
கொஞ்சம்.
போடு.
ம்
நல்லா வதக்கு. இப்போ இது வந்து வதங்கினோடனே என்ன பண்ணணும்?
ம் தக்காளி போடணும். தக்காளி
சமையல் நல்லா கற்றுக்கோ சீக்கிரமாக.
தக்காளி புசுக்கு, தக்காளி புசுக்கு குருமா.
போட்டியா? உப்பு போடணும்.
உப்பு போடணுமா?
தக்காளி வதங்கிறது போடு.
பாரு.
வேணும்னா அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். தக்காளி வதங்க மட்டும் கொஞ்சமாக போட்டு போடு.
ஓகே,
வை, இங்கே கீழே வை, நான் எடுத்துக்கிறேன். வதக்கு, நல்லா வதக்கு பேபி.
அட விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே பாரு, இது நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு. 4 விசில் வச்சு எடுத்தாச்சு.
ம் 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 ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சது.
ஓகே.
இதை வந்து கொஞ்சமாக எடுத்து சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். காலையிலே நாட்டுக்கோழி சூப்பு.
நாட்டுக்கோழி சூப் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓகே, நல்லா ஆவி பறக்க பறக்க நாட்டுக்கோழி சூப்.
அதில் ஒரு எலும்பு கூட இல்லை.
எலும்பு தானே மட்டும் எடுத்து போடு ஃபஸ்ட்டு.
கறியை மட்டும் எடுத்து போடணும். ம்
கிளறி விடு நல்லா நல்லா கிளறு. பூச்சி பூச்சின்னு பண்ணாத. இப்படியே பண்ணி நின்றீன்னா நாளைக்கு தான் சமைச்சு முடிப்பேன் இது.
ம் ம் ம்
நல்லா கிளறு, நல்லா கிளறு, மசாலாலாம் போகிற மாதிரி கிளறிட்டியா?
ம் மொத்தத்தையும் போட்டுட்டா?
ம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி சூப்பு காலையிலே ரெடி ஆயிடுச்சு.
இல்லை, போட்டாச்சு.
இப்போ நான் குடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் வறுக்க மறந்துட்டோம், அந்த மிளகா தனியாலாம் அரைக்கும் போது வறுக்கும் போது. அதனால் இப்போ போட்டு தேங்காவை தனியாக வறுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே ஃபுல்லாக வலிச்சு போட்டுரு. சிக்கன் வேக வச்சு தண்ணி அப்படியே ஊற்று, ஊற்றிடு, ஃபுல்லாக ஊற்றிடு. அவ்வளோதான்.
ம், தண்ணி ஊற்றணும்ல.
தண்ணி போதும், இதுக்கு மேலே இதுவாகிடும். உப்பு எடு. என்ன இட்லிக்கு ரெடியாக உட்காந்துட்டேன்.
இல்லை, இப்போ என்ன சாப்பிடுவாங்கம்மா? பசிக்காதா குழந்தைக்கு?
எத்தனை? 1 2 3 4 5.
ஆயிடுச்சு, அஞ்சு போதும்.
ம் ம். நல்லா கறி வச்சுக்கோ.
போதும் போதும்.
ம்.
அப்படியே இந்த கறியில் எலும்பு எலும்பு ஓரம் கட்டணும்.
இதில் எலும்பு நிறையா இருக்கும்.
எலும்பு ஓரம் கட்டிட்டு அப்படியே லைட்டாக முக்கி வச்சுக்கணும்.
ம்.
முக்கி எடுத்து செம்மையாக இருக்குது.
செம்மையாக இருக்கா? தண்ணியாக இருக்கா?
நல்லா தான் இருக்குது.
ம்.
சூப்பராக இருக்குது.
ஓகேவா? இதுதான்.